இன்னைக்கு நாம பார்க்க போற பாடல் நம்ம எல்லாம் விட்டு மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இந்த பாடல்.
Mayanginen Solla தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
Naane Raja Naane Mandhiri படத்தில் இடம்பெற்ற இந்த பாடலுக்கு இசை ilaiyaraaja, எழுத்து வாலி அவர்கள், பாடியது சுசீலாம்மாவும் ஜெயச்சந்திரனும். இந்த படத்துல ஒரு வெகுளித்தனமான முரட்டுத்தனமான பண்ணையாரா நடிச்சிருப்பார் விஜயகாந்த். அவருக்கு டியூட்டராக வந்திருக்கும் ராதிகா அவர்கள் அவருடைய நல்ல மனசை பார்த்து காதல் கொள்வாங்க. ஆனா அது ஒருதலை காதல். விஜயகாந்த் அவருடைய முறைப்பெண் ஜீவிதாவை தான் காதலிப்பார்.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே.
சாருகேசி ராகத்துல அமைஞ்ச இந்த பாடல்ல ஒரு பக்கம் வருத்தமும் ஒரு பக்கம் காதல் உணர்வும் பொங்கி வழியும். ராதிகாவுக்காக சுசீலாம்மா பாடும்போது ஒருதலை காதலின் வலியும்,
தனிமையே எனது நிலைமையோ துன்ப கவிதையோ கதையோ.
விஜயகாந்துக்காக ஜெயச்சந்திரன் பாடும்போது காதல் உணர்வும் பொங்கி வழிஞ்சிருக்கும்.
உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும்.
ஒரே டியூன் ஒரே வரிகள்னாலும் பாடுறவங்க குரல்ல கொடுக்கும் உணர்ச்சிகளின் வித்தியாசத்தின் மூலமா கதையும் அழகா சொல்லியிருப்பாங்க இந்த பாடல்ல. கேப்டன் அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய பிரார்த்தனைகள்.